அன்பிற்குரியவர்களே, பொல்லாப்பின் தாக்கம் தணிந்துவிட்டது என்று சொல்வதற்கு இல்லாமல் அது தொடர்கதையாக நீடித்து வருகிறது என்பதுதான் இன்றைய யதார்த்த நிலை. தொடர்கதையில் கடைசியில் ஒரு உச்சக்கட்டம் வந்துதான் அது முடிவு பெறும். அதை போலத்தான் பொல்லாப்பும் இன்று உச்சக்கட்டத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. கடைசி காலத்தில் நடைபெறும் பல சம்பவங்கள் அடையாளங்களாக இயேசு கிறிஸ்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். மத்தேயு 24, மார்க் 13, லூக்கா 21 ஆகிய அதிகாரங்களில் அவர்கள் ஜனங்களுக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். ஒருவரை ஒருவர் பகைப்பார்கள். அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். அக்கிரம மிகுதியால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனம் வரை. இவைகளெல்லாம் வேதனைக்கு ஆரம்பம். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலும் பொல்லாப்பை செய்யும் துணிகரம் அதிகரித்து வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தேவன் வழங்கிய கற்பனைகளை குறித்தோ கட்டளைகள் மற்றும் நியமங்களை குறித்தோ அன்று போல இன்றைக்கும் ஜனங்களிடம் பொதுவாக பயமோ அக்கறையோ இல்லாத நிலைதான் காணப்படுகிறது. கற்பனைகளை மீறி செயல்படும் போக்குதான் பெரும்பாலும் யதார்த்த நிலையாக உள்ளது. தேவாதி தேவனாலேயே சகித்து கொள்ள முடியாத அளவுக்கு பொல்லாப்பும் அக்கிரமமும் பெருகிய வேளையில் தேவன் பேரழிவுகளை ஏற்படுத்திய சம்பவங்களை சந்ததி சந்ததியாக இன்றைய சந்ததி வரை அனைவரும் அறிந்திருந்தாலும் உலகமெங்கும் பல நாடுகளில் இன்றளவும் நடைபெற்று கொண்டிருக்கும் பல வகையான பேரழிவுகளை கண்கூடாக நாம் பார்த்தாலும் இது ஜனங்களின் பொல்லாப்பின் நிமித்தம் தேவனுடைய கோபத்தின் விளைவான செயல்கள் என்பதை உணர்ந்து பொல்லாப்பை விட்டு திரும்பி தேவனுடைய வழியில் நடக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் காணப்படுவதில்லை. பேரழிவுகளை சந்தித்த அல்லது பார்த்த அன்றைய ஜனங்களைப் போலத்தான் நம் நிலைப்பாடும் பெரும்பாலும் இருந்து வருகிறது என்பது உண்மை. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.